ஸ்ரீ சுமங்கலி காஃபி பாருடைய நான்காவது கிளையின் திறப்பு விழாக்கு தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கோங்க. இது வந்து இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி புதுத்தாராபுரம் ரோட்ல இருக்க உண்டு மகிழ் ஹோட்டலுக்கு பக்கத்துல தான் இந்த கடை இருக்குங்க. சுமங்கலி காஃபி பாருடைய டீ காஃபி பலகாரங்களுக்கு பழனியில மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குங்க. இவங்க இப்போ வரைக்கும் 4 கடைகள் திறந்திருந்தாலும் எல்லா கடையிலையும் எப்பவுமே கூட்டம் நிரம்பி வழியும். அதுக்கு முக்கியமான காரணம் இவங்க கொடுக்குற டேஸ்ட் ரொம்ப கம்மியான பிரைஸும் தான். உளுந்து வடை, வெங்காய போண்டா, பருப்பு வடை இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெருசா இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிருங்க. ஆனால் ஒரு பலகாரம் வெறும் 10 ரூபாய்க்கு தான் தர்றாங்க. அதே மாதிரி உங்களோட டீயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 10 ருபீஸ் தான். ஓப்பனிங் டே ஆஃபராக ஒரு நாள் மட்டும் டீ வந்து 5 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நாமளும் இன்னைக்கு இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட ஒரு உளுந்து வடை, வெங்காய போண்டா, காளான் பப்ஸும் வாங்கினங்க. ஒவ்வொன்றும் அல்டிமேட்டான டேஸ்ட் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன ஐட்டம் மட்டும் இல்லாமல் பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். கூல் ட்ரிங்க்ஸும் இருக்குங்க. மிகப்பெரிய கார் பார்க்கிங் வசதியோட அமைஞ்சிருக்கிற இந்த ஸ்ரீ சுமங்கலி காஃபி பாருடைய நான்காவது கிளை புதுதாராபுரம் ரோடு உண்டுமயில் ஹோட்டல் பக்கத்துல தான் இருக்கு.